எதிரிய தலைய தூக்கவே விடக்கூடாது. நல்லா யோசிச்சு எங்க, எப்போ, எப்படி பிரயோகம் பண்ண போறோன்றதை டிசைட் பண்ணி அதுக்கப்புறமா தான் அந்த பிரம்மாஸ்திரத்தையே நாம் யூஸ் பண்ணணும். தப்பா ஏவிட்டேன், அது என் மகன் வாழ்க்கையே பாழாக்கிடும். அஞ்சுக்கும் பத்துக்கும் தெரு தெருவா அலையிறவன் கையில கோடிக்கணக்கான அமெரிக்கா டாலர் கிடைச்சா என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? ஆடுவான், பேயாட்டம் ஆடுவான். அந்த மாதிரி தான் எனக்கும் இப்ப கிடைச்சிருக்கு. ஆனா நான் ஆட மாட்டேன், ஆட மாட்டேன். இப்ப எனக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான், நிதானம், நிதானம், எஸ், நிதானம்.
நீங்க சொல்றது சரிதான் சார். என்ன சார் பிளானு?
அஸ்திரத்தை ஏவினா மட்டும் பத்தாது, அந்த அஸ்திரம் என்கிட்ட தான் இருக்குன்றது எதிரிக்கு தெரியப்படுத்தணும். சிலருக்கு, அதுலயும் குறிப்பா மிஸ்டர் சிதம்பரத்துக்கு கண்டிப்பா தெரியப்படுத்தணும். இத்தனை நாள் பொத்தி பொத்தி மறைச்சு மறைச்சு ரகசியமா பாதுகாத்தானே, அந்த சீக்ரெட் நடராஜனுக்கு தெரியுன்றதே அண்ணன் சிதம்பரத்துக்கு தெரியப்படுத்தணும்.
ஏன் சார், சிதம்பரம் சாருக்கு தெரியப்படுத்தினா என்ன, சந்தோஷ் சாருக்கு தெரியப்படுத்தினா என்ன, ரெண்டும் ஒண்ணு தானே சார்.
நோ, ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சந்தோஷுக்கு தெரியப்படுத்தின கேம் ஓவர், கத்தம். அதே சிதம்பரத்துக்கு தெரியப்படுத்தின கேம் ஸ்டார்ட்ஸ், சூடு பிடிக்கும்.
விளையாட்டை ஈஸியாக ஜெயிக்க போகிறோன்னு தெரிஞ்ச பிறகு அதை ஈஸியாக ஜெயிக்கக்கூடாதியா? நல்லா இருக்காது. நல்லா ஆசை தீர ஆடி ஜெயிக்கணும். புரியல? உங்க மர மண்டைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். கிரிக்கெட்டில் ஆப்போனன்ட் டீமோட ஒரு மேட்ச் விளையாடும் போது அந்த டீம் சொத்த டீமுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்க, அப்போ நாம தான் ஜெயிக்க போகிறோன்றது முன்னாடியே தெரிஞ்சிடும். நம்ம தான் ஜெயிக்க போகிறோன்றது முன்னாடியே தெரிஞ்ச பிறகு யாராவது ஜெயிக்க ஆடுவாங்களா? ஜெயிக்கிறதுக்கு ஆடவே மாட்டாங்க. கிடைச்சதுடா ஒரு ஏமாந்த டீம், என்னென்ன ரெக்கார்ட்லாம் கிரியேட் பண்ண முடியுமோ அத்தனை ரெக்கார்டையும் இந்த டீமோட தான் கிரியேட் பண்ண முடியும்னு என்ஜாய் பண்ணி ஆடுவாங்கல்ல, அப்படிதான் இதுவும். சிதம்பரத்தை தூங்க விடாம துடிக்க வைக்கணும்.
ஆ
அதை பார்த்து பாரதி அப்படியே மனசு கஷ்டப்படணும். இந்த நட்ராஜனை எப்படியாவது ஜெயிச்சாகணும்னு அவ மனசு கிடந்து அலப்பாயணும். ஆனா என்ன பண்ணாலும் இந்த நட்ராஜனை ஜெயிக்க முடியலையேன்னு அவ தவிக்கணும், கஷ்டப்படணும், துடிக்கணும், சாவணும். நான் எது சொன்னாலும் எது சொன்னாலும் அந்த சிதம்பரம் ஏன் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்காம செய்யணும். உக்காருனா நிக்கணும், நிக்கணும்னா ஓடணும், ஓடணும்னா தடுக்கி உழணும். பூதம் மாதிரி, பூதம் மாதிரி, எனக்கு அடிமை மாதிரி. நான் சொல்றதெல்லாம் கேள்வி கேட்காம அவன் எனக்கு செய்யணும். அவ்வளவுதான். மற்றபடி நான் ஒன்றும் பேராசை இல்லப்பா. நான் என்னெல்லாம் அவனை வச்சு சாதிக்கணும்னு ஆசைப்படுறேனோ அத்தனையும் சாதிச்சுட்டு அவன் கூட ஜாலியா ஆசை தீர விளையாடிட்டு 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 ஓங்கி ஒரே அடி,
சூப்பர்.
ஹிரோஷிமா நாகாசாக்கி மாதிரி டும், மொத்த சிதம்பரம் குடும்பமும் தரமட்டமா ஆகணும். மறுபடியும் அது மேல வரவே கூடாது, வரவே கூடாது. You know, every action has an equal and opposite reaction. இது யூனிவர்சல் தியரி. ஆனா இந்த தியரியே இந்த தடவை நட்ராஜன் உடைக்க போறான்.
ஆ.
லைக் நான் எதுவுமே பண்ண போறது இல்லப்பா. நானும் எல்லாரும் மாதிரியும் நின்று ஜஸ்ட் வாட்ச் பண்ண போறேன். என் சைட்லேருந்து எந்த ஆக்ஷனும் இல்லாமையே மிஸ்டர் சிதம்பரம் அண்ட் கோ சைட்ல ஆக்ஷன் ரியாக்ஷன் எல்லாத்தையும் நீங்க பார்க்கலாம். சூப்பரா இருக்கும். நாயுடு, உனக்கு தெரியும்ல, ஒருத்தனுடைய அழிவுல தான் இன்னொருத்தனுடைய எழுச்சி. இதை நான் சொல்லப்பா, புராணத்துல சொல்லியிருக்கு, நான் சொல்ல.
ஆ
அப்படி பார்த்தா மிஸ்டர் சிதம்பரத்துடைய அழிவுல தான் இந்த நடராஜனுடைய எழுச்சி. இப்பவும் சொல்றேன், நான் ஒண்ணுமே பண்ண போறதில்ல. I am just going to watch the game. Let's start the game.
Super sir.
Director வர்றாருப்பா, Director வர்றார், Director வர்றார், Director வர்றார். யாரும் பக்கத்துல நிக்க கூடாது, நான் சொல்றேன்லப்பா.
மாமா சும்மா இருங்க மாமா.
ஆமா, ஏய் நீ சும்மா இரு மாப்ள. நீ வந்து நீ படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த உடனே நீ ஈ மொச்ச மாதிரி ரசிகர்கள் கூட்டம் பயங்கரமா மொச்சுட்டாங்க. ஏன் மருமைன்னு என்னாலே பார்க்க முடியலன்னா பாரு. மாப்பிள ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் மாப்பிள. அந்த அழுகிற சீன்ல நீ அழுது இல்ல, அப்படியே பொம்பளையெல்லாம் அழுட்டாங்கடா. என்னாலேயே தாங்க முடியலன்னா பாரு, அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு மாப்பிள.
கதிர்,
தேவி
என்னாச்சு? எப்படி இருந்தது ரெஸ்பான்ஸ்?
கீழே வா.
ஆ, இது இதோ வந்துடுறேன், அங்கேயே இருங்க. என்னாச்சு என்னாச்சு?
பார்த்தா வா வா.
சக்சஸ் தானே? ஒன்னும் பிரச்சனை இல்லல்ல? எப்படி இருந்தது?
தேவி, எக்ஸ்ட்ராடினரி ரிசல்ட். படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு.
வாவ், எஸ் எஸ்.
நம்ம கனவெல்லாம் நிஜமாயிருச்சு. இனி அடுத்த படத்துக்கு கதை ரெடி பண்ண வேண்டியதா.
அப்ப சரி, அப்ப அடுத்த படத்துக்கும் producer Chidambaram, co producer Badri uncle, correct?
அது அது அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏய் என்ன மாப்பிள்ள சொல்ற?
ஆ
பழசையெல்லாம் மறக்கூடாதா?
ஐயோ, அது அப்படி இல்லை மாமா. ஏதோ எனக்காக ஒரு படம் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதுக்காக நான் அடுத்து இன்னொரு படம் பண்றேன், அதுக்கு நீங்களே பணம் போடுங்கன்னு சொன்னா நல்லாவா இருக்கு? தொந்தரவுப்படுத்த கூடாதுல்ல அவங்கள.
ஓ நீ அப்படி சொல்றியா? அப்ப சரித்தேன், நீ சொல்றதும் சரித்தேன்.
சித்தப்பா, ஆடியன்ஸ்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க?
ஆடியன்ஸா? அவர் யாரு? தயாரிப்பாளரா?
மாமா மாமா, ஆடியன்ஸ்னா நம்ம படத்தை பார்க்க வர ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான். இங்கிலீஷ்ல அவங்க பேரு ஆடியன்ஸ்.
ம்
ஓ அதை கேக்குறியாத்தா? அதை ஏமா கேக்குற? மாப்பிள்ளைய சுத்தி ஈ மொச்ச மாதிரி ஒரே கூட்டமா, பக்கத்துல நெருங்கவே முடியல.
ம்
எங்க இது உங்க கதையா உண்மையான கதையான்னு போட்டு மொச்சு எடுத்துட்டாங்கத்தா. எப்பப்பா கூட்டம் தாங்க முடியலத்தா.
ஏ தேவி, சன் டிவில நம்ம Bommalaatam படத்தை பத்தின ஸ்பெஷல் ப்ரோக்ராம் வருது.
ஆ
நீ டிவி போட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஓ சரி சரி சரி.
ஆமா மாப்பிள்ள. தெய்வமா மாப்பிள்ள பெரிய ஆளாயிட்டான். ஊரு பயிலுங்க என்னையே விட மாட்டாங்க, மாப்பிள்ளை எப்படி விட போறாங்க? மாப்பிள்ளை ஜெயிச்சிட்டாமா, முருகேச மச்சான் பேரை காப்பாத்திட்டாமா. தெய்வமா மாப்பிள்ளை பேரை வச்சு ஊரு பஞ்சாயத்து பிரசிடண்ட் எலெக்ஷன்ல நின்னு நிக்கிறேன் பாரு.
டிவி போடலாம்.
படம் செம்மையா தல, அடிச்சுக்க முடியாது தல. படம் நூறு நாள் ஓடும் தல.
படம் சூப்பர் தல.
இந்த மாதிரி லவ் ஸ்டோரி இது வரைக்கும் யாருமே சொன்னதில்ல.
படம் சூப்பர்ண்ணா. படம் நூறு நாள்ண்ணா.
முடிவில்லை, இதுவே தொடரும்.
படம் சூப்பர்.
சூப்பர் படம் சூப்பர்.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பருங்க.
படம் சூப்பருங்க. அம்மா கெத்து படம்னா இதான் கெத்து. தலைவரால தான்
படம் எப்படி இருக்கு மேடம்?
படம் சூப்பர், செம்ம சூப்பர்.
சூப்பரா இருக்கு
படம். செம்ம சூப்பர் படம்.
செமையா இருக்கு
படம். செம்மனா படம் சூப்பர்.
செம்ம என்ன
படம் சூப்பர்ண்ணா. சூப்பர்ண்ணா படம் செம தலைவர் சூப்பர்.
படம் சூப்பர்.
படம் தாறுமாறு தக்காளி சோறு ரொம்ப நாள் கழிச்சு சூப்பர் லவ் ஸ்டோரி.
நல்லா இருக்கு.
செம்மையா இருக்குண்ணா படம். செம்ம என்ன
படம் சூப்பர்ண்ணா. சூப்பர்ண்ணா.
எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், குடும்பத்தோட பார்க்கலாம்.
ஹீரோ எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா பண்ணிருக்காரு. எல்லா கேரக்டர்ஸுமே நல்லா பண்ணிருக்காங்க.
கதை பிடிச்சிருக்கா?
இது டைரக்டர் கதிர் சாரோட உண்மையான காதல் கதைன்னு கேள்விப்பட்டோம். என்ன கேட்டீங்கன்னா கதிர் சார் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிருக்கலாம்னு தான் சொல்லுவேன். மொத்தத்துல நல்ல முறையில படம் வந்திருக்கு சார். வெற்றிகரமா ஓடும்.
ஹீரோயின் கேரக்டர் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா நடிச்சிருக்காங்க. கதிர் சாருக்கு அவங்க தான் சரியான ஜோடி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படத்தை பார்த்தா திருப்தி இருக்கு சார். இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு sir. Super love story sir, பிரமாதம் சார்.
படம் எப்படி சார் இருக்கு?
அருமையான படம். தியேட்டருக்கு வந்து இவ்வளவு கூட்டம் வந்து பாக்குதுன்னா படம் அருமையா இருக்கு, நல்ல படம்.
கிளைமேக்ஸ் பிடிச்சிருக்கா?
இல்ல சார், காதல் தோத்துருக்க கூடாது. கதிர் சார் அந்த பொண்ணே கல்யாணம் பண்ணிருக்கணும்.
சூப்பர்
படம், சூப்பர் படம். பார்க்க வேண்டிய படம். எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் ரொம்ப அழகா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோயின் வினிதாவையே டைரக்டர் கதிர் கல்யாணம் பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கு சார். ரொம்ப சூப்பரா இருக்கு.
செம படம்,
சூப்பர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் படம். குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ஒரு குடும்ப படம்.
அவங்க காதல் ஜெயிச்சிருக்கணும் சார்.
சார் எப்படி சார் இதெல்லாம்?
சூப்பர் சார்.
இனிமே இப்படித்தான். நான் எப்போ வந்தாலும் இந்த கதவு திறக்கும். தேவைப்பட்டா மிஸ்டர் சிதம்பரம் பெரியசாமியே வந்து கேட்டை திறப்பான். இங்கேயே வெயிட் பண்ணுங்க.
Morning sir. Sir sir வீட்டில் சிதம்பரம் சார் மட்டும்தான் சார் இருக்காரு. ராஜேஷ் சாரும் சந்தோஷ் சாரும் வீட்டில் இல்லை, வெளியே போயிருக்காங்க சார்.
ரொம்ப தெளிவாயிட்டது நீ. இப்போ எனக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ அதை மட்டும் கரெக்டாக சொல்கிற.
ஆமாம் சார்.
குட். ம்.
யோ, என்ன உள்ள வந்து உட்கார்ந்திருக்க? வாங்குனது பத்தலையா? கேக்குறேன்ல, இங்க எதுக்கே வந்த? மரியாதை கெட்டுட, ஒழுங்கு மரியாதை போயிடு. போன்னு சொல்றேன்ல. இங்க பாரு, ஆம்பளன்னு கூட பார்க்க மாட்டேன். பொம்பளை கையால் அடி வாங்கி அசிங்கப்படாத, ஒழுங்கு மரியாதைங்கிறது போயிடு. போன்னு சொல்றேன்ல.
என்ன தேவிக்கு போன் பண்ணி வர சொல்லணுமா? ஆ சொல்லியா? உன்கிட்ட தானே கேக்குறேன். கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு விசில் அடிச்சுக்கிட்டு இருக்க. ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போ போறியா இல்லையா? வெளியில போயா.
ம்.
டேய் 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 நடராஜா, உன்னை யாரா இங்க வர சொன்னா? சூடு சோறு கிடையாது, உப்பு போட்டு தானே சோறு திங்கிற.
பேசி முடிச்சிட்டீங்களா? இப்போ நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேச போற? நீ எத்தனை தடவை காலை பிடிச்சி கெஞ்சினாலும் ஒன்றும் வேலைக்காகாது. மாமா எப்போ உங்களை உள்ள விட மாட்டாங்க. அசிங்கப்படாம போய் சேருங்க.
ஷோ! இனிமே இந்த வீட்டில் யாரும் பேசக்கூடாது, நான் மட்டும்தான் பேசுவேன். உங்க எல்லார் டேர்னும் ஓவர். ஆமாம், சைலன்ஸ். என்ன நீ கீழே வராத, நான் மேலே வரேன். ம்.
ம், உட்காருங்க. உங்களை மாதிரி பெரிய மனுஷன்லாம் நிற்கக்கூடாது சார். உட்காருங்க. சாதாரண மனுஷனா நீங்க? ஆ? மருமகள் காதலிச்சவனையே மகளுக்கு புருஷனாக்கிய பெரிய மனுஷன் சார் நீங்க.